இப்போ தமிழகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது திருப்பூர்ல நடந்திருக்க அந்த ஒரு கலைபரம் தான்.
இப்படி நடக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். வடநாட்டுக்காரங்க இங்கே வர்றாங்க அப்படின்னு கூட பார்க்கக்கூடாது, ஒரு படையெடுப்பு அப்படின்னு பார்க்கணும்.
அந்த புகைப்பட்டதுக்கு பிற்பாடு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள கைகலப்பாயிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கூட்டம் சேர்ந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தான் போலீஸ் சொல்றாங்க.
போலீஸ் போய் சொல்லவும் தெரியாது அவங்களுக்கு. போலீஸ் 1000 கட்டுக்கதையில கட்டி கொடுத்து விட்டுருக்கு. நான் என்ன சொல்றது, காவல்துறை சொல்லுங்கிறதுனால நம்பணும்னு அவசியம் இல்லை. நான் பொதுவாகவே சொல்றேன், இந்த சம்பவம் மட்டும் இல்லாத ஒட்டுமொத்தமாகவே இந்த வடநாட்டுக்காரங்களோட வருகையை மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும், விடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக தமிழர்கள் ஒருத்தராச்சும் அங்கே இருக்கணும்ல, ஏன் அவங்க எதிர்க்க ஊடகங்களை சந்திக்கவே இல்லை?
சந்திக்கலாம், அதுக்கு நம்ம என்ன முடியும், அவங்க செஞ்சு நம்ம என்ன முடியும்?
ஏன்னா அவங்க தான் சொல்லணும் முதல்ல. ஏன்னா நாம நேரில் பார்க்கல, அதனால கேட்குறேன்.
இங்கே இல்லை இங்கே
தமிழ் உணர்வாளர்கள்னு சொல்லிக்கிட்டு பல பேர் சமூக வலைதளம் என்ன பதிவிடுறாங்கன்னா, தமிழகத்தில் ஒரு வட மாநிலத்தவர் கூட இருக்கக்கூடாது, எல்லாரையும் அடிச்சு பத்தி விடுங்க.
இது அவங்களோட கருத்து, இது அவங்கள்ட்ட கேட்கணும்.
ஓகே, இதே மனப்பான்மையை மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க கடைபிடிச்சாங்கன்னா
மற்ற மாநிலங்களில் தமிழர்கள் எங்கே ஆதிக்கம் செய்கிறாங்க?
ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க.
எங்கே ஆதிக்கம் செய்கிறாங்க? மும்பையில் தாராவியில் இருக்காங்க, ஆதிக்கம் செய்கிறாங்களா? கர்நாடக சட்டசபையில் ஒரு தமிழர் அடிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? தமிழில் பேசுனாங்கிறதுனால. அங்கே எல்லாம் எங்கேயுமே தமிழர்கள் ஆதிக்கம் செய்கிற இடத்துல இல்லை, வாழ்றாங்க.
தமிழகத்தில் எங்கெங்க இதர மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
நான் சொல்லுவேனே, கருணாநிதி சொல்லுவேன், ஸ்டாலின் சொல்லுவேன், எம்ஜிஆர் சொல்லுவேன். கடந்த காலத்தில் நாங்கள் சொல்லுவோம், தெலுங்குறதுன்னு சொல்கிறோம்.
ஸ்டாலினே சொல்றீங்களா? என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? தமிழ் பேசுறவங்க தமிழர்களா, இல்லைன்னா அதுக்கான வரையறை என்ன?
தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள். நான் வந்து உங்கள் விசாரணைக்கு போய் சொல்கிறது என் வேலை இல்லை.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு நாம் தமிழர் கட்சியோட பிரதான முகமான திரு இடும்பவனம் கார்த்திக் தான் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ தமிழகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது திருப்பூர்ல நடந்திருக்க அந்த ஒரு கலைபரம் தான். சின்ன சண்டைன்னு சொல்லிட முடியாது, ஒரு பெரிய கலைபரமே நடந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்தை முதல்ல பதிவு பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
இல்லை வந்து இப்படி நடக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா வந்து வடநாட்டுக்காரங்க இங்கே வர்றாங்க அப்படின்னு கூட பார்க்கக்கூடாது, ஒரு படையெடுப்பு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இங்கே வர்றாங்க, வந்து வருமானம் ஈட்டுறாங்க, வருமானம் ஈட்டி ஊருக்கு பணத்தை அனுப்புகிறாங்க, பொருளாதாரத்தை கொண்டு போகிறாங்கிறத தாண்டி இந்த நிலத்தோட பொருளியல் வாய்ப்புகளை பறிக்கிறாங்க. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வெறுமனே வந்து அமைப்பு சாரா பணிகளில் தொடங்கி அவங்க வந்து அஞ்சலக பணி, தொடர்வண்டித்துறை பணி, தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி பணி, இப்படி எல்லா இடங்கள்லையும் அவங்க நிறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கிகளில் இன்றைக்கி மேலாளராக வடநாட்டுக்காரங்க உட்கார்றாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்தாக அச்சுறுத்தலாக பார்க்குறேன். ஏன்னா அது சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது, பொருளாதாரம் தான் பார்க்க முடியாது. வெள்ளைக்காரங்க அந்த நாட்டை வந்து 300 ஆண்டு அடிமைப்படுத்தினாங்க. 30 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டை வந்து அன்றைக்கி அடிமைப்படுத்தினாங்க.
கிழக்கிந்திய கம்பெனின்னு கம்பெனி வந்து வியாபாரம் செய்ய வருது. வியாபாரம் செய்ய வர்றாங்க. வியாபாரம் செய்யறது மூலமாக நாட்டின் பொருளாதாரத்தை அவங்க கையகப்படுத்துறாங்க. அவங்க வந்து போர் செஞ்சோ எல்லையில் இராணுவத்தை குவிச்சோ நாட்டை பிடிக்கல, பொருளாதாரத்தை கைப்பற்றுறாங்க, நாடு தானாக அழிவுபடுது. அதே போல் இங்கே வந்து பொருளாதாரத்தை வந்து பெரியவாரியாக வந்து சுரண்டுகிற ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி வடநாட்டுக்காரங்க இருக்காங்க. அவங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் இந்த மண்ணின் மக்கள் வந்து இந்த அமைப்பு சாரா பணி செய்கிறப்ப குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு ஒரு தொகையை நம்ம வந்து போராடி நம்ம நிர்ணயிச்சு வச்சுருப்போம். அந்த தொகைக்கு கீழே வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. இப்போ அந்த நகைச்சுவையில் வந்தது போல 1000 ரூபாய்க்கு நம்ம வேலை செய்யணும்னா அவங்க 200 ரூபாய்க்கு வேலை செய்வாங்க. அப்போ இந்த இடத்துல என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, குறைந்த கூலிக்கு அதிகப்படியான வேலை வாங்கிக்கலாம், நீண்ட தினம் வேலை வாங்கிக்கலாங்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்க உழைப்பு சுரண்டலுக்காக அந்த ஆட்களை இறக்குமதி செய்கிறாங்க. இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இந்த பணி செய்ய ஆட்கள் குறைவாக இருக்காங்க, மனித வளம் இல்லை அப்படின்னா வெளி மாநிலத்திலேருந்து நம்ம இறக்குமதி செய்யலாம். ஆனால் இங்கே ஏராளமான பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் எதற்காக வடநாட்டிலேருந்து இந்த தொழிலாளர்களை இறக்குமதி செய்யுங்கிறது தான் நம்மளோட கேள்வி. அப்போ இதுவே தவறானது. இப்போ வந்து சிங்கப்பூரோ மலேசியாவோ வந்து இங்கேருந்து அங்கே போகிறாங்க அப்படின்னா அங்கே ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குது, அதனால இங்கே போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வேலை செய்ய வந்து இந்த பற்றாக்குறையோ அந்த தட்டுப்பாடோ இல்லை. அப்படி இல்லாத போதும் உழைப்பு சுரண்டலுக்காக இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் இறக்குமதி பண்ணுறாங்க. இவங்க வர்றவங்க பொருளாதாரத்தை சொல்கிறாங்க, அதை தாண்டி ஒரு மேலாதிக்க சிந்தனையோட வர்றாங்க. அவங்க என்ன சிந்தனை அப்படின்னா, நாம ராஜஸ்தானுக்கோ சத்தீஸ்கருக்கோ ஜார்க்கண்டுக்கோ பீகாருக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ இல்லை டெல்லிக்கோ எங்கே போனாலும் வட மாநிலத்துக்கு எங்கே போனாலும் நாம வந்து இந்தியில பேச முயற்சி பண்ணுவோம். ஆனால் அவங்க இங்கே வர்றப்ப இந்த நிலத்தோட மொழியாக இருக்கக்கூடிய தமிழில் பேச முயற்சி செய்ய மாட்டாங்க. ஒரே ஒருத்தன் அவன் வந்து ஒரு அடிமட்ட உழைக்கும் தொழிலாளியாக இருந்தால் கூட அவன் ஹிந்தியில தான் பேசுவான், நாம் தான் அவன் மொழிக்கு மாறணும். ஏன்னா இந்தியாவோட மொழி, இந்தியாவோட தேசிய மொழி ஹிந்தி. அந்த இந்திய மொழியை கற்றுக்காம ஏன் இருக்குங்கிற மனதில் அவனுக்கு. அப்போ மேலாதிக்க மனநிலையோட வர்றான். அதை தாண்டி ஆபத்து என்னன்னா, அவன் இந்த நிலத்தின் வாக்காளராக மாறுறான். அவன் இந்த நிலத்தோட வாக்காளராக மாறினா ஒரு தொகுதிக்கு கணிசமாக 10,000 பேர் 20,000 பேர்னு அவன் வர்றான் அப்படின்னா தமிழ்நாட்டின் அரசியல் போக்கே மாறி போகக்கூடிய ஒரு பேராபத்து உண்டு. இந்த தீபாவளிக்கு முதல் தீபாவளி அன்னைக்கு வந்து தீபாவளிக்கு முதல் நாள் வந்து இதே திமுக அரசு வந்து ஒரு அறிவிப்பானை விடுது. என்ன அறிவிப்பு அப்படின்னா, இறைச்சி கடை தீபாவளி அன்னைக்கு மூடப்படுது அப்படின்னு. பெரிவாரியான மக்கள் வந்து இறைச்சி சாப்பிடுவாங்க, ஏன் இறைச்சி கடை மூடுறாங்க அப்படின்னு பார்த்தா, மார்வாடிகள் வந்து அவங்க சமணர் பண்டிகை கொண்டாடுறாங்க, மகாவீர ஜெயந்தி கொண்டாடுறாங்க. அவங்க மகாவீர ஜெயந்தி கொண்டாடுறதுனால அவங்களோட வசதிக்காக இறைச்சி கடையை மூடுறதுன்னு சொல்றாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியும் புரியல. இந்த நிலத்துக்கு மார்வாடிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அந்த மார்வாடி வசதிக்காக நாங்கள் இங்கே வந்து தேர்வு செஞ்ச அதிகார அமைப்பு வந்து இறைச்சி கடையை மூடுது அப்படின்னா இன்னைக்கு அவங்களோட இணைஞ்சுதான் இருக்குது. வட மாநிலங்களில் பார்க்குறப்ப எங்கேயுமே தமிழுக்கான ஒரு பகுதின்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே சவுகார்பேட்டை வந்து ராஜஸ்தானோட ஒரு கிளைப்பரிவு போல இருக்குது. அப்போ இந்த நிலை வந்து பேராபத்து நினைக்கிறோம். தமிழர் நிலத்தின் மீது வந்து ஒரு பேராபத்து மிக்க ஒரு படையெடுப்பு தொடுக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறோம். அவன் வாக்காளராக மாறுகிற பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் போக்கே மாறி போகும். இதை பற்றி திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ எந்த அக்கறையும் கிடையாது.
இப்போ நாம வந்து வலிமையாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. 50 ஆண்டுக்கு முன்னாடி இந்த நிலத்துல வந்து மொழி போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா இப்போ இனப்போராட்டம் நடக்க போகுது. எங்கள் தாய் நிலத்தை தற்காக்க வேண்டிய ஒரு சூழல்ல ஒரு இனப்போராட்டம், வடநாட்டுக்காரனோட வருகையை எதிர்த்து ஒரு இனப்போராட்டம் நடக்க போகுது. அதில் வந்து இவன் வடநாட்டுக்காரன் அடிப்பாங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். இங்கே வந்து அடிப்பாங்க எதிர்பார்த்தது தான். அது கண்முன்னே நடக்குது. தொடர்ச்சியாக வந்து இந்த வடநாட்டுக்காரன் குற்றத்தில் ஈடுபடுறாங்க. ராமேஸ்வரம் பக்கம் வந்து ஒரு மூதாட்டியை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி எரிச்சதா இருக்கட்டும், பல இடங்கள்ல வடநாட்டுக்காரங்க அந்த அடாவடித்தனத்தை பண்ணிட்டு தான் இருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு இங்கே வாழ்றப்ப நமக்கு சம்மந்தமில்லாத ஒரு இடம், நமக்கு தெரியாத ஒரு மொழி இங்கே பேசப்படுது அப்படிங்கிற எந்தவித எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க ஒரு மேலாத சிந்தனையோட இந்த இடத்தை வந்து என்ன சொல்றது, ஒரு அடாவடித்தனம் பண்றாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து எதிர்வினையாட்டி தான் ஆகணும். இந்த வடநாட்டுக்காரங்களோட வருகையை நம்ம தடுத்தாகணுங்கிற நிலையில வந்து அரசு கோரிக்கை வைக்கிறோம். இங்க வந்து பதிவு பண்ணுங்க. குறைந்தபட்சமா என்ன பண்ணணும்னா உள்நுழைவு சீட்டு குறை முறையை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ தற்காலிகம் வந்து யாரா எங்கெங்க இருக்காங்கன்னு கணக்கெடுப்படுங்க. அவங்க வர்றானா, வடநாட்டுக்காரன் வர்றானா, மத்திய பெருநிலையத்தை மத்திய தொடர் நிலையத்தை இறங்குறானா, எத்தனை நாள் இருக்க போறான், அவனோட அடையாள அட்டை என்ன, அவனோட எதுக்காக வர்றான், இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்க. ஏன்னா ஒரு செய்தி அவன் படிக்கிறோம், அது வடநாட்டிலேருந்து ஒருத்தன் வானூர்தி வழியா விமான நிலையம் வழியா வந்து இங்கே சென்னையில வந்து அவன் வந்து சங்கிலியை அறுத்துட்டு திரும்ப வானூர்தியில ஏறி போயிடுறாங்கிறாங்க. அப்போ எந்த பின்புலம் இல்லாமல் ஒரு குற்றத்தில் அரங்கேற்றப்படுது. அப்போ இந்த வடநாட்டுக்காரங்களோட வருகையை மட்டுப்படுத்த வேண்டியது, கட்டுப்படுத்த வேண்டியது, கண்காணிக்க வேண்டியது பெரிய அவசியம். இல்லைன்னா இது போன்ற செயல் தொடர்ந்து அரங்கேற்றத்தை நான் பார்க்குறோம்.
ஓகே, அப்போ நீங்கள் திருப்பூரில் நடந்த அந்த விஷயத்தை இது போல தான் பார்க்குறீங்க, வட மாநிலத்தவர்களோட அத்துமீறல் செயலாக தான் பார்க்குறீங்க.
தொடர்ச்சியாக நடக்குதுங்க.
இல்லை இல்லை, திருப்பூரை பற்றி நான் கேட்குறேன், அப்படி தான் பார்க்குறீங்க.
ஆமாம்,
ஓகே, ஏன்னா திருப்பூரோட டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த முக்கியமான பெருந்தலைகள் சொன்ன விஷயம், அவங்க திருப்பூர் மாநகர காவல் ஒரு நோட்டீஸை இஷ்யூ பண்ணியிருந்தாங்க விளக்கமாக. இது போல் ஒரு டீ கடைங்க, அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்திருக்காங்க, அப்போ சிகரெட் பிடிக்கும் போது அந்த புகைப்பட்டிருக்கு, சிகரெட் பிடிச்சது நம்ம ஆட்கள் தமிழர்கள், அந்த புகைப்பட்டதுக்கு பிற்பாடு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள கைகலப்பாயிருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கூட்டம் சேர்ந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தான் போலீஸ் சொல்றாங்க. அப்போ போலீஸ் சொல்றது பொய்ன்னு சொல்ல வரீங்களா?
போலீஸ் பொய் சொல்லவும் தெரியாது உங்களுக்கு. போலீஸ் 1000 கட்டுக்கதையில கற்றுக் கொடுத்து விட்டுருக்கு. நான் என்ன சொல்றது, காவல்துறை சொல்லுங்கிறதுனால நம்பணும்னு அவசியம் இல்லை. நான் பொதுவாகவே சொல்றேன், இந்த சம்பவம் மட்டும் இல்லாத ஒட்டுமொத்தமாகவே இந்த வடநாட்டுக்காரங்களோட வருகையை மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும், விடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இந்த காவல்துறை சொல்றதுதான். காவல்துறை ஒன்றும் அப்பழுக்கற்ற மனித புனிதர் இல்லையே. காவல்துறை எத்தனை திரைக்கதை வடிவமைச்சிருக்காங்க. இதே காவல் நிலையங்கள்ல வந்து கையை ஒடிச்சிட்டு காவல்துறை அதிகாரிகளே கையை ஒடிச்சிட்டு பாத்திரம் விலைக்கு விழுந்தாங்கன்னு இதே பொய் சொல்றது இவங்க தான். மண்ணின் மக்களை வந்து எவ்வளவு பாடுபடுத்துறாங்க, எவ்வளவு அடாவடித்தனம் பண்றாங்க. காவல்துறை சொல்லுதுங்கிறதுனாலே அது உண்மை ஆயிடாது.
சரி கார்த்திக், காவல்துறை சொல்றதை பொய்ன்னு சொல்றீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா தமிழர்கள் ஒருத்தராச்சும் அங்க இருக்கணும்ல, ஏன் அவங்க எதிர்க்க ஊடகங்களை சந்திக்கவே இல்லை?
சந்திக்கலாம், அது நம்ம என்ன முடியும், அவர் நம்ம பண்ண முடியும்.
ஏன்னா அவங்க தான் சொல்லணும் முதல்ல, ஏன்னா நாம நேர்ல பார்க்கல, அதனால கேட்கறேன்.
இல்லை நீங்க புரிஞ்சுங்க, இந்த சம்பவத்துல இப்படி இருக்குன்னு நான் இதை மட்டும் மையப்படுத்தி பேசல.
யூகத்தின் அடிப்படையில பேசுறீங்க, நீங்க நேர்ல பார்க்கல, அதனால கேட்கறேன்.
நான் யூகத்தை அடிப்படையில் பேசலங்க. எது இப்போ கோட்சே வந்து காந்தி கொண்டாங்கிறத நேர்ல பார்த்தீங்க இல்ல, நீங்க நேர்ல பார்த்தீங்க கேட்கக்கூடாது.
நம்ம திருப்பூரை பத்தி பேசிட்டு இருக்கோம் கார்த்திக்.
அப்படின்னு தான் என்ன சொல்றது, எல்லா செய்தியும் கேள்வி போடுறோம், நம்ம வந்து செவி வழியா வாங்குறோம், அவ்வளவுதான். நேர்ல பார்த்தா பேசணும்னு அப்படி ஒரு தர்க்கம் வைக்க முடியாது. நான் இதை மட்டும் மையப்படுத்தல, பொதுவாகவே சொல்றேன். தமிழ்நாட்டுல வடநாட்டுக்காரங்க வருகை மிகுதியா இருக்குது, அதை கட்டுப்படுத்தும் பொதுவாக சொல்றேன். நான் திருப்பூரை மட்டும் வச்சு சொல்லலை, ஒத்துவாவே பிரச்சனையா இருக்குங்கிறேன்.
ஓகே கார்த்திக், இதர மாநிலத்தவர்கள் சொன்னா கரெக்டா இருக்குமா, இல்ல வட மாநிலத்தவர்கள் சொன்னா கரெக்டா இருக்குமா?
இதுல வடமாநிலத்தவர் தான்.
எஸ், ஏன்னா சுற்றி சுற்றி vadakkans வட மாநிலத்தில் அவங்களே டார்கெட் பண்ணிட்டு இருக்கோமே, அதனால தான் கேட்குறேன் எதுக்குன்ட்டு.
இல்லை, வட மாநிலத்தவர் வந்து இவங்க வந்து வர்றாங்க, கொஞ்சம் என்ன சொல்றது, வருமானம் விட்டுறாங்க தாண்டி மிகுதியாக படையெடுக்கிறாங்க. ஒரு எண்ணிக்கை இருக்குல்ல, ஒரு மாநிலம் அப்படின்னா ஒரு தாயகம்னா ஒரு குறைவான எண்ணிக்கையில் வாழலாம், இவ்வளோ கணிசம்னு இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து லட்சக்கணக்கான பேர் படையெடுத்து வர்றாங்க அப்படின்னா படையெடுத்து வந்து ஒரு பண்பாட்டை மாற்றுவாங்க. அவங்க என்ன சொல்றது, இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, பொருளாதாரத்தை அதிகாரம் பண்ணுவாங்க அப்படின்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
தமிழ் உணர்வாளர்கள்னு சொல்லிக்கிட்டு பல பேர் சமூக வலைதளங்கள் என்ன பதிவிடுறாங்கன்னா, தமிழகத்தில் ஒரு வட மாநிலத்தவர் கூட இருக்கக்கூடாது, எல்லாரையும் அடித்து பற்றி விடுங்க, தமிழகத்தில் தமிழர்கள் மட்டும்தான் இருக்கணுன்றாங்க. முதல்ல இதுக்கு உங்களுக்கு கருத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து அதில் பேசலாம்.
இது அவங்களோட கருத்து, இது அவங்கள்ட்ட கேட்கணும்.
ஓகே, இதில் நீங்கள் உடன்படுறீங்களான்னு கேட்குறேன்.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து மாற்று மொழிக்காரங்க மாற்று இனத்துக்காரங்க வரவே கூடாது, வாழவே கூடாதுன்னு சொல்லலை. நான் சொல்றேன், அதுல வந்து ஒரு கணிசமான தொகை இருக்குது.
அதுதான் கேட்குறேன்.
இப்போ வந்து நாங்கள் 95 விழுக்காடு இருக்கோம்னா அவங்க 5 விழுக்காடு இருக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். ஆனா வந்து அவங்க இந்த மண்ணின் மக்களை தாண்டுற அளவுக்கு ஆதிக்கம் செய்வாங்கன்னா அது பேராபத்துல முடியும். அசாமில் இதான் நடந்துச்சு. அசாமில் மண்ணின் மக்கள் 70 விழுக்காடு பேர்கிட்ட, மண்ணின் விழுக்காடை விட 70 விழுக்காடு நிலங்கள் வந்து மண்ணின் மக்கள் இல்லாதவங்கள்ட்ட இருக்கு. 8 லட்சம் பேர்கிட்ட வந்து ஒரு துண்டு நிலம் கூட இல்லை. இது போன்ற ஆபத்தை நிகழுங்கிறதுனால நாங்கள் எச்சரிச்சுக்கிறோம். எங்கள் தாயோட தமிழீழம் வந்து நாங்கள் ஒண்ட வந்த சிங்களர்களை அனுமதித்த விளைவாக தமிழீழத்தில் வந்து இன அழிப்புக்கு ஆட்பட்டு 2 லட்சம் மக்களை சாக கொடுத்து இன்னைக்கு 2ஆம் தர குடிமக்களாக அங்கே இருக்கோம். அதே போல இன்னொரு தாயகம் தமிழ்நாடு, இங்கேயும் ஒரு ஆக்கிரமிப்பு நிகழும், அதே போல இன அழிப்பு நிகழுங்கிறத உணர்ந்துக்கிட்டு நாங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கிறோம். அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே கார்த்திக், இது இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். இப்போ 95% நம்ம தமிழர்கள் நம்ம இருக்கணும், ஒரு 5% மட்டும் இதர மாநிலத்தவங்க உள்ளே வரலான்றீங்க. 5% வந்துட்டாங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் மக்கள் வேற்று மாநிலங்களில் இருந்து தமிழகத்துக்கு வர்றதா இருந்தால் அவங்கள உள்ள விடலாமா?
அதான் உள்நுழைவு சட்ட முறைன்னு கேட்குறேன்ல,
ஓகே, அதன் மூலமாக எத்தனை பேரை விடலான்றீங்க?
அது ஆய்வு தாங்க பண்ணணும். எவ்வளவுன்னு பார்த்தா ஆய்வு பண்ணணும். இந்த
ஏன்னா கார்த்திக், நம்ம குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம் கார்த்திக், ஆனால் நம்மக்கிட்டையும் தீர்வு இருந்துச்சுன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேரும்.
வைப்போங்க, அதிகாரங்கள் தான் பண்ணணும். அதிகாரம் கூடி பேசி ஒரு அமைப்பை வச்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆணையம் அமைச்சு என்ன பண்ணலாம், எப்படி மட்டுப்படுத்தலாம், இந்த மண்ணின் மக்களை பாதிக்காத வகையில் எந்த அளவுக்கு வைக்கலாம்னு கூடி தான் முடிவு பண்ணணும். மொத்தம் முதல் போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது. நான் என்ன சொல்றேன், மண்ணின் மக்களுக்கு தான் முன்னுரிமை, மண்ணின் மக்கள் தான் அங்கே அதிகாரம் செய்யணும், மண்ணின் மக்கள் தான் ஆளுகச்சின்னு சொல்றேன்.
ஓகே, இதே மனப்பான்மையை மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க கடைபிடிச்சாங்கன்னா
மற்ற மாநிலங்களில் தமிழர்கள் எங்கே ஆதிக்கம் செய்கிறாங்க, எங்கே ஆதிக்கம் செய்கிறாங்க, எங்க ஆதிக்கம் செய்றாங்கன்னு சொல்லுங்க.
ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க, கம்மியாக இருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
மும்பையில் தாராவியில் இருக்காங்க, ஆதிக்கம் செய்றாங்களா? இல்ல கர்நாடகாவில் வந்து ஏறக்குறைய ஒரு கோடி பேர் இருக்காங்க, எல்லை பிரிப்புக்கு முன்பிருந்தே அங்கே வாழ்றாங்க, அவங்க அரசு அதிகாரத்தில் இருக்காங்களா? கர்நாடக சட்டசபையில ஒரு தமிழர் அடிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு, தமிழ்ல பேசுனாங்கிறதுனால. அங்க எல்லாம் எங்கேயுமே தமிழர்கள் ஆதிக்கம் செய்யற இடத்துல இல்லை, வாழ்றாங்க. அந்த மண்ணின் மக்களோட இசைந்து அவங்க இணங்கி வாழ்றாங்களே ஒழிய எங்கேயும் அவங்க தலைமுறையில நிக்கல.
ஓகே, தமிழகத்தில் எங்கெங்கே இதர மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
அரசியல் அதிகாரம் பணிகள் எது நான் சொல்லுவேனே, கருணாநிதி சொல்லுவேன், ஸ்டாலின் சொல்லுவேன், எம்ஜிஆர் சொல்லுவேன்.
யார் யார் பேர் சொல்ல முடியுமா?
கடந்த காலத்தில் நாங்கள் சொல்லுவோம், தெலுங்குன்னு சொல்கிறோம்.
ஸ்டாலினே சொல்கிறீங்களா? ஓகே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? தெலுங்கர்னு சொல்கிறீங்க. ஓகே, தமிழ் பேசுகிறவங்க தமிழர்களா இல்லைன்னா அதுக்கான வரையறை என்ன?
தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர், அவ்வளோதான், அவ்வளோதான் வர தமிழை.
அதான் எதை வச்சு இதுதான். இப்போ நான் வந்து பிறந்தது தமிழ்நாடு, என்னோட அப்பா பிறந்தது தமிழ்நாடு, என்னோட தாத்தா பிறந்தது தமிழ்நாடு, தமிழ்.
உங்க தாய்மொழி என்ன? அவ்வளோ தமிழ்நாடு.
அதை தான் கார்த்திக் கேட்குறேன்.
இல்லை,
இப்போ என்னோட தாத்தா வந்து தெலுங்கு பேசுறவர், அப்பா வந்து தமிழ் பேசுறவர், நான் தமிழ் பேசுற பையன். இப்போ நான் யாரு?
நான் வந்து உங்க விசாரணைக்கு பதில் சொல்றது என் வேலை இல்லை, புரியுதுங்களா? தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள், அவ்வளவுதான் கணக்கு.
அதாவது நம்ம மேலோட்டமா பேசுறோம் கார்த்திக், அதை கொஞ்சம் உள்ள ஆழமா கொண்டு
தமிழ் தாய்மொழி தமிழுங்க. தாய்மொழி தமிழா இருந்தா தமிழர், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்லணும்?
ஓகே. என்னோட அப்பாவோட தாய்மொழி என்னவோ
இப்போ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. கர்நாடகாவில் வந்து கர்நாடகா வாழ்றாங்க, கேரளாவில் மலையாளி வாழ்றாங்க, ஆந்திராவில் தெலுங்கு வாழ்றாங்க. அங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க தேசிய இனங்கிறத? என்ன வர வச்சுருக்காங்க? ஒரு ஊடக விழா நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மொழியை பேச வச்சுதான் சொல்லுவாங்க.
அப்புறம் இங்கேயே அதுதான், இங்கேயே அதுதான்.
அங்கேயும் தமிழர்கள் இருக்காங்க, வட மாநிலத்தவர்கள் இருக்காங்க.
அங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் சொல்லுங்க எனக்கு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன கேட்குறீங்க?
ஒரு பத்திரிகையாளர் சொல்லுங்க, அந்தந்த நிலத்துல அவங்க இந்த நிலத்துக்காரங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
மொழியை பேச வச்சு மட்டும்தான்.
அப்ப நான் தான் ஆணுன்னு சொல்றேன், தாய்மொழின்னு சொல்றேன். அது என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதுதான் கார்த்திக் கேட்குறேன். என்னோட அப்பா வேற்று மொழி தவறா இருந்து நான் தமிழகத்துல பிறந்தவரா இருந்தேன்னா நான் தமிழனா இல்லையான்னு கேட்குறேன்.
உங்க அப்பா யாரு?
தமிழன்.
தமிழரா? நீங்க தமிழர், தமிழர் தான்.
தமிழன். தாத்தா தெலுங்கு பேசியிருந்தாருன்னா
உங்க பரம்பு தெலுங்கு தெலுங்கு தான்.
அவ்வளோதான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா
தெலுங்கு பேசுறது இல்லைங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது பேசும் திறனற்ற மாற்றுத்திறனாளி இருக்காரு, அவருக்கு வந்து மொழி வந்து பேச மாட்டார்.
ஓகே,
அதனால வந்து அவர் தமிழர் இல்லைன்னு ஆயிடாது. என்ன தன்னை சொல்ற என்ன மொழி, அவங்களோட தாய்மொழி என்னங்கிறதான் அடையாளம். அவ்வளவுதான் விஷயம். இதுல
அதை வச்சு தான் ஃபுல்லாக இதை சுற்றி வர்றது எல்லாமே அந்த மையத்தை வச்சு மட்டும்தான்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏன்னா கலைஞர் அவர்கள் அவளுக்கு தமிழுக்கு தொண்டாற்றணும் யாருமே பார்க்க முடியாது. அப்படி இருந்தால் நீங்கள் அவங்களே தமிழர்கள்.
அது உங்க கருத்து, அது உங்க கருத்துங்க. உங்க
சீமானவர்களும் கலைஞர் அவர்களும் புகழ்ந்து பேசியிருக்காரு.
கடந்த காலத்துல இனத்துறதுக்கு பிறகு நான் புகழ்ந்து பேசிட்டு இருக்கோமா? தமிழுக்கு தொண்டாட்டினார் தொண்டாட்டல, அதை விட மிகப்பெரிய பாதகத்தை தமிழ் இனத்துக்கு பண்ணிட்டாரு, துரோகத்தை பண்ணிட்டாரு, பெரிய அழிவை கொடுத்திருக்காரு. அவர் துரோகி தான்.
ஆனால் தொண்டாட்டம் ஒத்துக்கிறீங்களா?
என்னது செய்யலாம்ங்க, கொஞ்சம் செய்யலாம், பணி செய்யலாம்.
தொண்டாற்றின விஷயத்த
ஆனா அதை தாண்டி மிகப்பெரிய பாதகம் பண்ணிட்டார், துரோகம் பண்ணிட்டாரு. இனத்தை கொண்டுட்டு மொழிக்கு தொண்டு பண்ணு என்னங்க அர்த்தம்? இனம் சாகிற 2 லட்சம் மக்கள் சாகிற எந்த பக்கம் நீங்க? முத்துக்குமார் உள்ளிட்ட 18 தமிழர்கள் தமிழ்நாட்டில் தீக்குழி திறந்து போன போது நீங்க என்ன பண்ணீங்க? முத்துக்குமாரோட சாவு ஊர்வலத்தை அன்னைக்கு மடமாற்றம் செஞ்சது யாரு? இதே கருணாநிதி தானே. எல்லாம் இவங்க தானே பண்ணாங்க. 18 பேர் தீக்குழி சிறந்து போனப்ப அவன் குடும்ப பிரச்சனை செத்து போனான், கடன் தொழில் செத்து போனான்னு மடமாற்றம் செஞ்சது யாரு? அன்னைக்கு போராடியப்ப ஈழ படுகொலையை தடுத்துன்னு சொல்லிட்டு போராடிய போது மாணவர்கள் இளைஞர்கள் மீது காவல்துறை கட்டளையிட்டு விட்டது யாரு? நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வந்து காவல்துறை கட்டளையிட்டு விட்டு நீதிபதி அடிக்கலையா? அடிச்சு மண்டையை பிளக்கலையா? இந்தியாவில் எங்காவது வரலாறு உண்டா நீதிபதி அடிச்சு மண்டையை பிளந்தாங்கன்னு? எல்லா குடும்பங்களுமே செஞ்சது யாரு? எல்லாத்தையும் பாதகம் செஞ்சது இந்த கருணாநிதி தானே. அந்த படுகொலை குறித்த செய்தி வெளில தெரியக்கூடாங்கிறதுனால அன்னைக்கு ஊடகங்களுக்கு பூரா இருட்டடி பண்ணி அன்னைக்கு பேசிய அண்ணன் சீமான் அவர்கள், ஐயா கொளத்தூர்மணி அவர்கள், ஐயா மணியரசன் அவர்களை சிறைப்படுத்தினது யாரு? எல்லாமே கருணாநிதி தானே.
இப்போ நாம எதிர்கட்சியா இருக்கிறப்ப எந்த குற்றச்சாட்டை வேணா முன்வைக்க முடியும். ஆனா ஆளுங்கட்சியா நம்ம அமர்ந்த பிற்பாடு தான் நம்ம எதிர்கட்சியா இருக்கிறப்ப சொன்ன விஷயங்களா பிராக்டிக்கல் இல்லையோன்னு புரியுற மனப்பான்மை வரும். இது பல தலைவர்களும் ஃபேஸ் பண்ண விஷயம். இப்போ உங்க தலைவர் சீமான் அவர்கள் நிறைய விஷயங்களை மேடையில பேசுறாப்புல. இவர் நாளைக்கே அவர் சொல்ற மாதிரி சிஎம் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்லை, நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். எனக்கு வந்து என்னை விசாரணை பண்ணாதீங்க.
விசாரணை இல்லை கார்த்தி, ஒரே இடம் தான் போயிட்டு இருக்கு, வேற எதுவும் இல்லை.
அது முதல்ல இல்லைங்க, ஒரு தோரணை இருக்குங்க. கேள்வி கேட்கறதுக்கு தோரணை இருக்கு, ஒரு உடல்மொழி இருக்கு.
சொற்கள் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ சீமான் அவர்கள் சிஎம் சீட்டில் அமர்ந்த பிற்பாடும் அவர் எதிர்கட்சிகள் ஒன்றா செயல்பட்டு இருக்க நேரத்தில் வைக்கிற எல்லா கூற்றுகளையும் அவர் கட்சி ஆரம்பித்து இந்த சிஎம் சீட்டில் அமர்ந்த பிறகும் இதே போல் எக்ஸிக்யூட் பண்ணுவாரான்னு கேட்குறேன் கார்த்திக்.
பண்ணுவோம், பண்ணலன்னா அன்னைக்கு கேள்வி கேட்க.
ஓகே, அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கு.
அதான் சொல்லிட்டேன் இருக்குன்னு.
ஓகே கார்த்திக், ஏன்னா இப்போ ஒரு ஸ்டேஜில் பேசுகிறப்ப சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க, 2 வருஷம் தாங்க, அதுக்கப்புறம் பாருங்க சிலைகள்லாம் நாங்கள் எடுத்துருவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த சிலைகள் எதுக்காக கார்த்திக்?
நான் அப்பயே சொல்கிறோம், இப்போ வேணா நான் அப்பயே சொல்கிறேன், அதிகாரத்தை பிடிச்சா அப்பயே சொல்கிறேன்.
அதிகாரம் பிடிச்சிட்டா சொல்லி. ஓகே கார்த்திக். கார்த்திக், அதே போல் இப்போ தமிழர்கள் வேற்று மாநிலங்களுக்கு போய் ஆளை நேர்ந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஒரு தமிழன் ஆளை நேர்ந்துச்சுன்னா சொல்கிறேன்,
எங்கே ஆள்றாங்க? அது தேவையற்றது, அறமற்றதுங்கிறோம்.
அது ஆதரவு மற்றது உங்களுக்கு.
அறமற்றதுன்னு சொல்கிறேன். அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்றம் இருக்கிறதா உறுப்பினராக இருக்கிறது வேறு. ஆனால் வந்து அங்கே முதலமைச்சராக எங்கேயாவது இருக்காங்களா? அப்படி இல்லை. அந்த இதில் இணைஞ்சு அந்த மாநிலத்தில் வந்து சக தேசிய மக்கள்ங்கிற வகையில் ஒரு பிரதிநிதித்துவம் வழங்கப்படலாம், அது தவறு இல்லை. அங்கே போய் தமிழாண்டா தேவையில்லைன்னு தான் நாங்களே சொல்லுவோம்.
ஓ, வேற்று மாநிலங்களுக்கு போய் தமிழர்கள் கொஞ்சம் டாமினண்ட்டாக இல்லை இல்லை கார்த்திக், அதான் அந்த ஏக்கத்தில் தான் கேட்குறேன்.
எங்கே முதலமைச்சர் இருக்காங்க வேற்று மாநிலத்தில், எங்கே தமிழ்?
பின்னாடி நடந்துச்சுன்னா நம்ம வரவேற்போமா கேட்குறோம், அவ்வளோதான்.
அது அறமற்றது, தேவையற்றது.
கார்த்திக், இப்போ நம்ம இந்த விஷயம் பற்றி பெருசாக பேசுகிறோம், திருப்பூரில் நடந்த விஷயங்கள், வட மாநிலத்தவர்கள் அதிகமாக இதர மாநிலத்தவர் வரதுன்னு சொல்லிட்டு இதை தடுக்கிறதுக்கு அரசு என்ன செய்யலாம்? ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதா எந்த
அதான் சொல்லிட்டேன், உள்நுழைவு சீட்டு முறையை கொண்டு வரணும். வடநாட்டுக்காரங்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள கண்காணிக்கணும். அவங்க வந்து என்ன சொல்கிறது, எங்கே போகிறாங்க, அந்த அடையாளங்கள் என்ன, எல்லாத்தையும் கண்காணிக்கணும்,
எல்லாத்தையுமே கண்காணிச்சு என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு நாம
அதை கட்டுப்படுத்தணும். உள்நுழைவு சீட்டு முறைன்னு சொல்கிறோம்ல, வடகிழக்கு மாநிலங்கள் இருப்பது போல் உள்நுழைவு சீட்டு முறையை கொண்டு வரணும்.
வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கிறத மாதிரியே கொண்டு வர சொல்றீங்க. ஓகே கார்த்திக், ஒருவேளை அரசு இதை செய்ய தவறுச்சு அப்படின்னா, ஏன்னா பல வருஷம் நம்ம முன் வச்சிருக்க கோரிக்கை தான் அது, ஒருவேளை தவறுச்சு அப்படின்னா
சரி, தவிர்த்துனா என்ன பண்ணுறது? நம்ம எதிர்மே ஆற்ற வேண்டியதான், அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டியதான், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியதான்.
ஓகே, அரசு செய்கிற வரைக்கும் நம்ம கோரிக்கை முன் வச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
பேர் என்ன பண்ணுறது?
ஏன்னா எக்ஸிக்யூஷன் அப்படின்றது பெருசாக நம்மளுன்னு சொல்லலை, நிறைய கட்சிகள் போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அதில் இறுதி தீர்வு அப்படின்றது பெருசாக கிடைக்காத மாதிரியே இருக்கு.
அது அரசு தாங்க, நம்மள்ட்ட அதிகாரம் இல்லை. நம்மளால் போராடத்தான் முடியும், திரும்ப திரும்ப மக்கள் சொல்ல தான் முடியும். கையில் அதிகாரத்தை வச்சிருக்கிற அவங்க தான் போராடணும்.
இப்போ வட மாநிலத்தவர்கள், அந்த இதர மாநிலத்தவர்கள் தமிழகத்துக்கு அதிகமாக படையெடுக்க காரணம் இந்த பெரும் முதலாளிகள்லாம் சம்பளத்தை அவங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு பெரும் லாபம் ஈட்டுறாங்கன்ற பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, சோசியல் மீடியா முழுக்க முன்வைக்கப்பட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்தா நாம வட மாநிலத்தவர்களுக்கு மேலே கோவப்படுறதை விட இந்த கார்பரேட்ஸ் முதலாளிகள் இருக்காங்களே அவங்க மேலே,
அவங்க மேலே அவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க உழைப்பு சொன்னதுக்காக அவங்கள பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து இங்கே எல்லாத்தையும் பயன்படுத்தி அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன்.
ஆனால் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் திருப்பூர் எதுக்காக இவங்களோட வரத்து அதிகமாக இருக்கு?
திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. அங்கே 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 தொழில் அதிகமாக இருக்கிறதால அங்கே போகலாம்.
அது அந்த இடத்துல ஓகே ஓகே, அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி அரசு எடுக்கலாமா? மாநில அரசே சொல்கிறேன்,
எடுக்கணும்னு தான் சொல்கிறேன்.
இது வரைக்கும் எடுக்கலன்றோம். அப்போ நம்ம எந்த அரசும் அதிமுக கவர்மெண்ட்டும் எடுக்கல, திமுக கவர்மெண்ட் இல்லை, அதிமுக கவர்மெண்ட்டை சேர்த்து கேட்குறேன்.
என்ன எடுத்துருச்சு சொல்லுங்கள், என்ன எடுத்துச்சு? ஒன்று ரெண்டும் தான், ரெண்டு இல்லைன்னா இருக்குது. ரெண்டு பேருக்கும் கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை.
கோட்பாடில் கொள்கை இல்லையா? ஓகே, நம்ம கூட்டணி இதுக்கப்புறம் வைப்போமா கார்த்திக்? யார் கூடயாவது தனிச்சு தான் ஃபுல்லாக நிற்க போகிறோம் நம்ம.
இல்லை,
சூப்பர் கார்த்திக், உங்களோட அரசியல் நோக்கம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
இனத்தின் விடுதலை, இனத்தின் நலன்.
இப்போ போயிட்டு இருக்க நிலைமை அப்படியே நீடிச்சது அப்படின்னா, இந்த இதர மாநிலத்தவர்கள் தமிழகத்துக்குள்ளே அதிகமாக வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா இதோட அல்டிமேட் கிளைமேக்ஸாக எது இருக்கும்?
அதான் இன்றைக்கி நடந்தது தொடர்ந்து நடக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி அடித்தான் எல்லாருமே அடிப்பாங்க.
தொடர்ந்து இதே போல் அடி விழுந்துக்கிட்டே இருக்கும் தமிழர்களுக்கு. வெடிக்க மறந்துட்டாங்க அப்படின்னா.
இந்த ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு புகுத்துறதுக்கு நம்மளோட கட்சி சார்பாக ஏதாவது நம்ம பண்ணுறோமா?
பொதுக்கூட்டங்களை பேசுகிறோம், ஆர்ப்பாட்டங்களை பேசுகிறோம், தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துகிறோம், கருத்து புற பேசுகிறோம், அவ்வளோ.
அதுக்கு ஏதாவது ரியாக்ஷன் உங்களுக்கு வருதா கார்த்திக்?
மக்கள் நீங்கள் போய் சமூக வலைதளங்க பாருங்கள், மக்கள் உணர்றாங்க, மக்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கிறாங்க.
ஸோ நிறைய விஷயங்களை சொல்லிட்டீங்க கார்த்திக். ஆனால் இந்த விஷயங்கள் அப்படின்றது எந்த அளவுக்கு எக்ஸிக்யூஷனுக்கு வரும்ன்றதான் பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. விடை கிடைக்கும் நம்புறேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்வி பதில் உங்களுக்கு மிக்க நன்றி கார்த்திக்.